அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல ஆச்சரியமான இரண்டு வசனங்களை குறிப்பிடுறான். ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரன் இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா. நிச்சயமாக கஷ்டத்துடன் லேசு இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அடுத்த ஆயத்தில் இதை உறுதிப்படுத்தி இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, நிச்சயமாக கஷ்டத்துடன் துன்பத்துடன் துயரத்துடன் லேசு இருக்கிறது என்று அல்லாஹ் இரண்டு ஆயத்துக்கள்ல ஒரே விடயத்தை உறுதிப்படுத்தி சொல்றான். ஒரு ஆயத்தில் இதை பற்றி சொல்லியிருந்தால் போதும், ஏன் அல்லாஹ் இரண்டு தடவை இதே விஷயத்தை உறுதிப்படுத்தி சொல்றான் என்றால், கஷ்டத்துக்கு பின்னால் வரக்கூடிய நிம்மதி இருக்குது, அது ஒரு நிலையானது. கஷ்டத்துக்கு பின்னால் வரக்கூடிய துயரம், கஷ்டத்துக்கு பின்னால் வரக்கூடிய ஆனந்தம், கஷ்டத்துக்கு பின்னால் வரக்கூடிய நிம்மதி இருக்குது, அது விலை மதிப்பற்றது என்பதை உணர்த்துவதற்காகத்தான் அல்லாஹ் இந்த இடத்தில் இவ்வாறு குறிப்பிடுறான். கண்ணியமானவர்களே, காசா மக்கள் கடந்த அக்டோபர் ஏழாம் திகதியிலிருந்து படக்கூடிய அந்த சித்திரவதைகள், அக்டோபர் ஏழு அல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் இருந்து அவர்கள் படக்கூடிய அந்த கஷ்ட கஷ்டம் இருக்குதே, அதற்குரிய ஒரு விடியலை, ஒரு அங்கீகாரத்தை, அவர்களுடைய பொறுமைக்குரிய கூலியின் சில அசராத்துகள், சில இஷாராக்களை அல்லாஹ் இந்த உலகத்திலே காட்டிவிட்டான். அவர்களுடைய பொறுமைக்குரிய அங்கீகாரம் இந்த உலகத்திலே கிடைக்க ஆரம்பித்து விட்டது. நான் பல பதிவுகளில் பொறுமையாக அவர்கள் இருக்கிறார்கள், அதற்குரிய கூலியை நிச்சயமாக அல்லாஹ் இந்த உலகத்தில் காட்டி தீர்வான் என்று கூறியிருந்தேன். அல்ஹம்துலில்லாஹ், அதன் பிரகாரம் தற்பொழுது அவர்களுடைய அந்த பொறுமை, அவர்களுடைய அந்த தியாகம், அவர்களுடைய கவலை, அவர்களுடைய அந்த இறை விசுவாசம், ஈமானுக்குரிய கூலியை அல்லாஹ் இந்த உலகத்திலேயே காட்டிவிட்டான். அது என்ன கண்ணியமானவர்களே, உலகத்திலே இஸ்ரேலுக்கு யாரெல்லாம் சார்பாக இருந்தார்களோ, பொதுவாக யூரோப்புடைய எல்லா நாடுகளும் இஸ்ரேலுக்கு சார்பாக இருந்தார்கள். எத்தனையோ நாடுகள் பணம் ரீதியாக, படை பலம் மூலமாக, பல ஆயுதங்கள் மூலமாக இஸ்ரேலுக்கு உதவி செய்தார்கள், அந்த ஹமாஸை இல்லாமலாக்க வேண்டும் என்பதற்காக. ஆனால் கண்ணியமானவர்களே, யாரெல்லாம் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருந்தார்களோ அந்த அக்டோபர் ஏழாம் திகதியிலிருந்து எந்த நாடுகளெல்லாம் இஸ்ரேலுக்கு பக்க பலமாக ஆதரவாக இருந்தார்களோ அந்த நாடுகள் எல்லாம் இன்று ஆச்சரியமான ஒரு கருத்தை வெளியிட ஆரம்பித்து விட்டார்கள். இதனால இஸ்ரேலுடைய பலம் குறைய ஆரம்பித்து விட்டது.
பலஸ்தீனிய மக்களுக்கு அல்லாஹ் சுபீட்சத்தை ஏற்பட ஏற்பட ஏற்படுத்துவதற்கு நாடிவிட்டான் கண்ணியமானவர்களே. அது என்ன? பலஸ்தீனை பல நாடுகள் தனி நாடாக அங்கீகரித்து விட்டன. சுபஹானல்லாஹ். பல நாடுகள் குரல் கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். ஏன்? காசாவில் நடக்கக்கூடிய அந்த இனப்படுகொலை, சித்திரவதை, குழந்தைன்னு பார்க்குறாங்கல்ல, பெண்கள்னு பார்க்குறாங்கல்ல, இதுவரைக்கும் முப்பத்தி ஏழாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் அநியாயமாக கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க அந்த காசாவுடைய பகுதியில். அதில் அதிகமான குழந்தைகளும் பெண்களும் தான். இரண்டு லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். இடங்களை இழந்து, உடைமைகளை இழந்து, சொத்துக்களை இழந்து, சொந்தங்களை இழந்து தனிமரமாக அவர்கள் தள்ளாடி கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ நாட்கள் கரண்ட் இல்லாம, சாப்பாடு இல்லாம, குடிக்க தண்ணி இல்லாம, இன்டர்நெட் வசதிகள் ஒன்றும் இல்லாமல் அந்த இடமே முடங்கி கிடக்கிறது என்றால் நான் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும் எந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்கும். இதையெல்லாம் பார்த்த பல நாடுகள் இந்த போர் ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் நாம் இதை செய்து தான் ஆக வேண்டும் என்று பலஸ்தீனை தனி நாடாக அங்கீகரித்து விட்டது. சுபஹானல்லாஹ். பல நாடுகள், அதுவும் இஸ்லாமிய நாடுகள் இல்லை, இஸ்லாமிய நாடுகள் வாய் மூடி மௌனமாகத்தான் இருக்கிறார்கள். அவர்களை பற்றி பேசுவதற்கு எந்த ஒரு பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை. ஆனால் கண்ணியமானவர்களே, அந்த பலஸ்தீனை தனி நாடாக அங்கீகரித்திருப்பது யார் என்று பார்த்தால் இஸ்லாத்துக்கு விரோதியாக இருந்த நாடுகள் தான். இஸ்ரேலுக்கு பக்கபலமாக ஆதரவாக இருந்த நாடுகள் தான் இன்று அவர்களே நாங்கள் பலஸ்தீனை தனி நாடாக அறிவித்து விட்டோம், அங்கீகரித்து விட்டோம் என்று கூறியிருக்கிறார்கள். சமீபத்தில் அயர்லாந்து, நோர்வே, ஸ்பெயின் போன்ற நாடுகள், பிரான்ஸ் உட்பட இந்த முக்கியமான நாடுகள் இஸ்லாத்துக்கு பரம விரோதியாக இருக்கக்கூடியவர்கள். என்ன எல்லாமே கிறிஸ்துவ நாடுகள் தான். இந்த நாடுகள் எல்லாம் பலஸ்தீனை நாங்கள் தனி நாடாக அங்கீகரித்து விட்டோம். நேற்று முன்தினம் கூட ஆர்மீனியா, ஒரு கிறிஸ்தவ நாடு, ஏசியாவுடைய முக்கியமான ஒரு கிறிஸ்தவ நாடு ஆர்மீனியா, ரஷ்யாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய, அசர்பைஜானுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடு. இந்த நாட்டுடைய வெளி விவகார அமைச்சு கூட இந்த விடயத்தை ஒப்புக்கொண்டு விட்டது. நாங்கள் பலஸ்தீன தனி நாடாக அங்கீகரித்து விட்டோம் என்று அவர்களும் குரல் கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். கண்ணியமானவர்களை, இந்த அடிப்படையில் பார்க்கக்குள்ள பிரான்சுடைய ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோன் என்ன சொல்றாருன்னு சொன்னா, பலஸ்தீன தனி அரசாக அங்கீகரிப்பதில் நமக்கு எந்தவித பிரச்சனையும் கிடையாது, அவர்களை நாங்கள் தனி நாடாக அங்கீகரிப்பதற்கு முன் வந்து விட்டோம் என்று யார் சொல்றா?
பிரான்சுடைய ஜனாதிபதி இமானுவல் மெக்ரோன் இதை பத்தி சொல்லியிருக்கிறாரு. ஸ்பெயினுடைய பிரதமர் பெட்ரோ சான்செஸ் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க முடிவு. பலஸ்தீன தனி நாடாக அங்கீகரிப்பது என்பது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு முடிவு. ஏன்னு சொன்னா, இஸ்ரேலுக்கும் பலஸ்தீனுக்கும் இடையில் சமாதானத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பது தான் என்னுடைய இலக்கு. அதன் காரணமாக நான் பலஸ்தீனை தனி நாடாக அங்கீகரித்து விட்டேன் என்று ஸ்பெயினுடைய பிரதமர் இதை பற்றி பேசியிருக்கிறாரு. நோர்வேயுடைய பிரதமர் ஜோனஸ் காஹ் ஸ்டோர் என்ன சொல்றாருண்டா, தனி நாடாக செயல்படுவதற்குரிய உரிமை பலஸ்தீனுக்கு உள்ளது, அதனால பலஸ்தீனை நாங்கள் தனி நாடாக அங்கீகரித்து விட்டோம் என்ற விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. அயர்லாண்டுடைய பிரதமர் சைமன் ஹாரிஸ் என்ன சொல்றாரு, பலஸ்தீனை தனி நாடாக அங்கீகரிக்க வேண்டும், காசாவில் நடக்கக்கூடிய இந்த மனிதாபிமானமற்ற இனப்படுகொலையை நிறுத்துமாறு மீண்டும் ஒரு தடவை இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை கேட்டுக்கொள்கிறேன் என்ற விஷயத்தையும் அயர்லாண்டுடைய பிரதமர் சைமன் ஹாரிஸ் சொல்லியிருக்கிறாரு. நான் சொன்ன இந்த ஸ்பெயின், பிரான்ஸ், அயர்லாந்து, நோர்வே இந்த நான்கு நாடுகளும் கூட்டாக பலஸ்தீனை தனி நாடாக அங்கீகரித்து விட்டது. இதனால கண்ணியமானவர்களே, இஸ்ரேலுக்கு ஒரு பலத்த அடி, பெரும் ஒரு ஒரு பெரும் ஒரு ஒரு இடி விழுந்தது போல் அவர்களுக்கு ஆகிவிட்டது. ஏன்? அவர்களுக்கு அவர்களுக்கு இந்த இஸ்ரேலுக்கு பக்கபலமாக இருப்பதே யாரு? இந்த யூரோப்புடைய கண்ட்ரிகள் தான், யூரோப்புடைய நாடுகள் தான். இவர்களே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாடும் இஸ்ரேலுக்கு எதிராக பலஸ்தீனுக்கு ஆதரவாக இருக்கும் பொழுது அவர்களுக்கு ஒரு பெரும் இடியாகத்தான் இருக்குது. கடைசியாக நேற்று முன்தினம் ஏசியாவுடைய மிக முக்கியமான நாடுகள் ஒன்று தான் ஆர்மீனியா. ரஷ்யாவுடைய பக்கத்தில் இருக்குது, அசர்பைஜானுடைய பக்கத்து நாடு ஆர்மீனியா. இந்த அர்மீனியாவுடைய வெளி விவகார அமைச்சு என்ன சொல்றாங்கண்டா, இஸ்ரேல் பலஸ்தீன் சண்டையை தீர்க்க பலஸ்தீனை தனி நாடாக அங்கீகரிப்பது தான் ஒரே தீர்வு. அதனால் பலஸ்தீனுக்கு நம்முடைய ஆதரவை தெரிவிக்கிறோம், பலஸ்தீனை தனி நாடாக நாங்கள் அங்கீகரித்து விட்டோம் என்ற விஷயத்தையும் சொல்லிவிட்டார்கள். அல்லாஹ் அக்பர், அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. கண்ணியமானவர்களே, இது எப்படி இருந்தாலும் ரெண்டாயிரத்தி பதினொன்னாவது வருஷத்திலே வேர்ல்ட் பேங்குடைய ஸ்டேட்மெண்ட்ஸ் என்ன வருதுன்னு சொன்னா, பலஸ்தீன் ஒரு நாடாக செயல்படுவதற்கான முழு தகுதியும் இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை வேர்ல்ட் பேங்க் வெளியிடுறாங்க. அப்ப இரண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்தே பல நாடுகள் என்ன பலஸ்தீனை தனி நாடாக அங்கீகரிப்பதற்குரிய முயற்சிகளை ஈடுபட்டாங்க. பல நாடுகள் அங்கீகரித்து விட்டார்கள். சிலர் அங்கீகரிக்க பயந்து அவர்கள் உள்ளுக்குள்ளால் அங்கீகரிக்கிறாங்க, அதை வெளியில இன்னும் சொல்லாமல் இருக்கிறாங்க. ஏன்? அவர்கள் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு பின்னால் இருப்பதின் காரணமாக இஸ்ரேலால அல்லது அமெரிக்காவால அல்லது வேறு வல்லரசு நாடுகளால் எங்கட நாட்டுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டுருமோ அல்லது பொருளாதார தடைகள் ஏற்பட்டு விடுமோ என்று பயந்து எத்தனையோ நாடுகள் அங்கீகரிக்க பயந்து அப்படி அமைதியாக இருக்கிறாங்க. இது எப்படி இருந்தாலும் கண்ணியமானவர்களே, யுரீதூன, குர்ஆன் என்ன சொல்லுது? யுரீதூன லியுத்ஃபியூ நூரல்லாஹி பிஅஃவாஹிம். அல்லாஹ்வுடைய பிரகாசத்தை, அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கத்தை அவர்கள் என்னது வாயால் ஊதி அணைக்க பார்க்கிறார்கள். வல்லாஹு முத்திம்மு நூரிஹி, ஆனால் அல்லாஹ் அவனுடைய மார்க்கத்தை பிரகாசத்தை பூர்த்தியாக்கியே தீர்வான் என்று அல்லாஹ் சொன்ன பிரகாரம் அல்லாஹ் நிச்சயமாக இந்த பலஸ்தீனுக்கு ஒரு விடுதலை ஏற்படுத்துவான். அது நிச்சயம் கண்ணியமானவர்களே. அதனால் அந்த காசா மக்களுடைய பொறுமைக்குரிய முதல் படி இன்று நடந்து கொண்டிருக்கிறது. இதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்களை ஏற்படுத்தி அந்த காசா, ரஃபா, பலஸ்தீன், அந்த ஷாமுடைய மக்களுக்கு அல்லாஹ் சிறந்த வாழ்க்கை ஏற்படுத்துவானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.